உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மகாவிஷ்ணுவின் பக்தரான பிரகலாதனின் அம்சமாக அவதரித்த மகான் குரு ராகவேந்திரரின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை நாள். பகவான் கண்ணன் அவதரித்த இந்த புனிதமான மாதத்தில் அவரையே ஜபித்து சித்தியடைந்த மகானின் ஆராதனையினையும் ஒரு சேர கொண்டாடும் பாக்கியத்தினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உன்னதமான நாளில் ஆன்மீக பெரியோர்களின் அனுக்கிரக பாசானத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. காமதேனுவாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தரும் ராயரின் வைபவத்தினை ஹரிகதையாக வழங்குகிறார் விஷாகா ஹரி அவர்கள். மகானின் புகழ் சொல்லும் பாடல்களை பாடி ராயரின் அருளில் நம்மை ஆழ்த்தவிருக்கிறார் வித்வான் வித்யா பூஷன் அவர்கள். இப்படியாக மெய்மறக்கும் மகோத்சவத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியுடன் இணைந்து ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆராதனையினை கொண்டாடுவோம் வாருங்கள். நிகழ்ச்சிக்கிடையே மந்த்ராலயத்தில் நடைபெறும் ஆராதனையை நேரடியாக கண்டு ராகவேந்திரரின் ஆசியை பெற அழைக்கிறோம். ராகவேந்திரம் பாவயாமி. நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மாலை ஐந்து மணி முதல். இடம் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூரு. இப்போதே உங்கள் டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available on Book My Show மற்றும் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூருவிலும் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் உங்கள் இல்லங்களுக்கும் டிக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு seven three zero five zero three double eight seven three மற்றும் eight nine two five nine one zero one four eight என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி இருபத்தி ஏழாவது நாமாவளி பிரச்சண்டா.
ப்ரஸவித்ரீ ப்ரசண்டாக்ஞா.
அம்பாளை வந்து அழியாத குணக்குன்றேன்னு சொல்வார். கருணாரச சாகராஜ நமஹா, கருணை கடல்னு சொல்றது லலிதாசனம். அதே lalitha sahasranamam தான் பிரச்சண்டா, ரொம்ப கோபக்காரின்னு சொல்றது. அம்பாளை வந்து கோபக்காரியா சொல்றதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா ஒரு காரணம் வேணுமோ இல்லையோ.
கருணையே வடிவானவள் அம்பாள். ருத்ரம் அப்படிங்கிற மந்திரம் சிவனை பத்தி சொல்றது. அதுல சொல்றது பாருங்க, முதல் நாமாவளி ஓம் நமோ பகவதே ருத்ராய. பகவானாகிய ருத்ரர். நீங்க சாதாரணமா ஆஹ் ருத்ரன்னு பேர் வச்சவன சொல்லிடக்கூடாது, அதனால பகவதேன்னு சொல்றது. நமஸ்தே ருத்ர மன்னவ, உன்னுடைய கோபத்துக்கு நமஸ்காரம் முதல் வார்த்தையா தான். சந்தியாவந்தனத்துல காமோ காரிஷின் மன்யுரு காரிஷின் நமோ நமஹான்னு ஒரு மந்திரம். காமம் தவறு செய்தது, கோபம் தவறு செய்தது, இது மந்திரம். அது எதுக்கு இதை சொல்றேன்? இப்ப இந்த கோபத்துல என்ன ஒரு சிறப்பு? அம்பாளை கோபக்காரியா கும்பிடுறதுனால என்ன பிரயோஜனம்? சேர்ந்தாரை கொல்லும் நெருப்பு. கோபம் எப்பொழுதுமே பிரச்சனைக்குரியது. அறிவை மழுங்கச் செய்யும், ஆற்றலை குன்றச் செய்யும், தீ போல் தன்னை சேருகிறவர்களை அழித்து விடும். அப்படிப்பட்ட ஒரு தாழ்வு பண்பு கோபம். அந்த கோபத்தை அதிகமாக கொண்டவள் அப்படின்னு ஒரு நாமாவளி. எப்படி இருக்கு? நம்ம நினைக்கிற மாதிரி உலகியல் கோபம் இல்லை இது. அதாவது பிரச்சண்டா அப்படின்னா எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த டாக்டர்கிட்ட வ வைத்தியம் பண்ணிக்க போறான்னு வச்சுங்களேன், சில பேருக்கு மாத்திரையோட சரியா போய்டுறது, சில பேருக்கு தொடர்ந்து மாத்திரை சாப்பிட வேண்டியதா இருக்கு, சில பேருக்கு சிகிச்சை பண்ண வேண்டியதா இருக்கு, அறுவை சிகிச்சை பண்றான், ரண சிகிச்சைன்னு சொல்றோம், அதெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. அப்போ அந்த டாக்டர் சாதாரணமா நோய் உள்ளவன் பேர்ல ரொம்ப பாசமா இருக்கார், இவர் இன்னொருத்தர் பேர்ல பாரபட்சமா இருக்கார், சில பேரை கத்தி வச்சு கிழிச்சு விட்டுறார், சில பேரை ஊசி வச்சு தைச்சு வைக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? வாளால் அறுத்து சுடினின் மருத்துவன் பால் மாலா அன்பு. கத்தியால குத்தி கிழிச்சு தைய போட்டு வைக்கிறான், அப்படிதானே? அப்ப எதனால செய்கிறாருன்னா, அப்படிப்பட்ட கோபமானது, அப்படிப்பட்ட துன்பமானது உங்களுக்கு ஒரு நலத்தை செய்கிறது, அப்படிதானே? கத்தியை கிழிச்சாலும் ஏதோ தெரியாதனமா ஒரு திருடன் கையில வச்சுருக்கிறத பையில ஒரு பிளேடை போட்டு எடுத்துன்னு போயிட்டானா அவனை எல்லாருமா சேர்ந்து அடிக்கிறீங்க. அப்ப தான் வாழ பிறரை கெடுப்பது அது சினத்திற்குரியது, தவறான ஒழுக்கம். ஒரு மருத்துவர் அதே கத்திரிக்கோளால கிழிச்சு வைக்கிறார், அவன் வாழணும்னு நினைக்கிற லட்சியம், அப்படிதானே? அப்போ இந்த இடத்துல பிரச்சண்டாங்கிறது என்னன்னா, உயிர்களின் நலன் பொருட்டு அம்பாள் கோவப்படுவான். அதனாலதான் பிரா சேர்த்திருக்கா. பிராங்கிறது ஒரு மதிப்பிற்குரியது. சாதம்னா வீட்டுல வடிக்கிற சாப்பாடு.
அது முன்னாடி ஒரு பிர போட்டா பிரசாதம், கடவுளுடைய அருளை பெற்றது, ஆயுளை வளர்ப்பது, இறை அருளை உள்ளத்துக்குள்ளே தோற்று வைப்பது, வியாதியை நீக்குவது. பிரசாதத்துக்கு இவ்வளோ அர்த்தம் இருக்கு. ஆனா சாதத்துக்கு ஒரு அர்த்தம் தான் இருக்கு. சமைச்சு வச்சிருக்கோம், சாப்பிட போறோம். இந்த பிரங்கிற அர்த்தம் சொல்றேன். சண்டாங்கிறது கோபம், மிகுந்த சினம். ஆனா பிரச்சண்டா அப்படிங்கிறது என்னன்னா கருணையினாலே வருகிற கோபம், மிகுந்த நன்மை செய்வதற்காக செய்யப்படுகிற கோபம். மருத்துவன் அப்படியே காலை கிழிக்கிறான், ஏதோ ஒரு விஷயத்தை கிழிக்கிறார் அப்படின்னா துன்புறுத்துறார் அப்படின்னா அந்த உயிர் மேல் நலத்துக்காக. அம்மா வந்து குழந்தைய ஓங்கி ஒரு அடி அடிச்சிடுவா, அது ஏதாவது தப்பு பண்ணிடும் பயந்து வைப்பா ஏதோ ஒரு கோபத்துல. அதனால அந்த குழந்தைய பேர்ல அந்த அம்மாவுக்கு கோபம் வருதுன்னு அர்த்தமா? அது துன்பத்திலே மாட்டிக்கொள்ளக்கூடாது, அது மிகுந்த துன்பமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக சினக்குறிப்பா ஏதோ ஒரு சில தண்டனை கொடுக்குறா. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல பிரச்சண்டான்னு எடுத்துக்கணும் நம்ம. அம்பாள் கோபக்காரின்னா சரி, அந்த கோபம் எதுக்கு தான் பயன்படுறது அப்படின்னா, அம்பாள் வந்து யாரையாவது பார்த்து கோபமா பேசினா பாபநாசம், அவ பண்ணின பாவங்களை எல்லாம் அழிச்சிரும். நம்ம நினைக்கிறோம் மகிஷாசுரன் எல்லளவுக்கும் அம்பாளை மதிக்காதவன், எல்லளவுக்கும் அவன் பேர்ல அம்பாளுக்கு ஒரு கோபம், வாளை எடுத்து வெட்டுறா. அப்படி வெட்டி அவனை காலுங்கீழே வச்சுட்டு இருக்கா. அவன் மீது கொண்ட கருணை அது மகிஷாசுரனுக்கு தான் தெரியும். துர்க்கை எந்த அளவுக்கு மகிஷாசுரன் மேல கோபமா இருக்கார். ஏன்னா அப்படி ஒரு தீயதை செய்தாலும் வாழாமல் வளராமல் சாகாமல் வைத்த நிலை, வாழாமல் வளராமல் சாகாமல் வைத்த நிலை எது? எருமை. அந்த துர்க்கைக்கு கீழே இருக்கோ இல்லையோ, அது அவளுக்கு தான் சாமுண்டி சண்டாங்கெல்லாம் பேரு. மகிஷாசுரன் மகிஷாசுரன்ட்ட எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு, இருந்தும் அப்ப அந்த கெட்ட பழக்கங்களை வளர்க்கக்கூடாது வளர்க்கக்கூடாது. அதனால வாழாமல் வைத்தால் அந்த தீயது வளராமல். அதே சமயத்துல அவனை அழிச்சிடக்கூடாது. கோவத்துல இருக்கேன், கொசு அடிக்கிறேன்னு உலக்கையால் எடுத்து தலையில அடிச்சா என்ன ஆகும்? அந்த மாதிரி ஆயிடும். அப்போ அந்த இடத்துல தண்டிக்கிறது அந்த கோவத்தை வாழாமல் கழுத்து அறுத்துட்டா, வளராமல், ஆனா வளரவும் இல்லை அவன், அவன் வீழாமல், அவன் சாகவும் இல்லை. அதுதான் அம்பாளுடைய கருணை. மிகுந்த கோபம் கொண்டாலும் மகிஷாசுரன் மேல எப்படி அது மேல நிற்கிறாளோ, அதனாலதான் சிற்பத்துல என்ன பண்ணுவான்னா, துர்கையோட எருமை சிற்பத்துல அந்த நாக்கால மூக்க நக்கிற மாதிரி போட்டிருப்பா.
துர்கை காலும் கீழே இருக்கு, பிரச்சண்டான்னு துர்கைக்கு பேரு, அதுக்காக சொல்றேன். அந்த மகிஷனை பார்த்தா கீழே எறும்பு மேலதான் நிப்பா. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடர எல்லாம் மந்தரி சிந்துர வண்ண பெண்ணே மகிடன் தலை மேல் அந்தரி நீலி அழியாத கண்ணிகை. எவ்வளவு அழகு பாருங்க. மகிடன் தலை மேல் அந்தரி, பாசத்தொடரை எல்லாம் வந்தரி. பாசம்னா என்னன்னா மனிதனுக்கு துன்பம் தருகின்ற ஒரு ஆசையினாலே ஏற்படுகிற பண்பு, அதெல்லாம் அழிக்கணும். அதனாலதான் அந்தரி. அப்படி கோவப்பட்டா அழிக்க முடியும். அப்படியே அன்பா வைத்தியம் பண்ணா, இப்போ ஒரு குழந்தை ஏதோ சின்ன காயப்பட்டுருது அப்படின்னா வாத்தியார் வந்து டாக்டர் வந்து அதெல்லாம் கோச்சுக்காதப்பா ஊசியை குத்துறதுக்கு யோசனை பண்ணிட்டே இருந்தா கொஞ்சம் கோமா அப்படி மிரட்டி அந்த ஊசியை போட்டு விடுறதுதான். அந்த மாதிரி ஒரு சௌக்கியம் இந்த பிரச்சண்டாங்கிற. அப்படி மகிஷாசுரன் மாதிரி நம்ம கிட்ட எவ்வளவு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு. அந்த கெட்டவைகளை நிவர்த்தி பண்ணணும். வியாதி இருக்கு, வியாதியை விரட்டணும். அஞ்ஞானம் இருக்கு, அஞ்ஞானத்தை அழிக்கணும். அப்படிதானே? கிளேசம் இருக்கு, கிளேசத்தை ஒழிக்கணும். கிளேசம்னா ஒன்னை இன்னொன்னா நினைச்சுக்கிறது. இது எல்லாத்துக்கும் அம்பாள் கோவப்பட்டு தான் ஆகணும். அதனால அவள் படுகிற கோபம் நலன் சார்ந்தது, நம்ம நினைக்கிற கோபம் இல்லை, உலகத்துல பாக்குற கோபம் இல்லை. அதனால அம்பாளுக்கு பிரச்சண்டான்னு பேர். நம்ம கோவப்பட்டா நாம அழிஞ்சிருவோம், அம்பாள் கோவப்பட்டா நாம வளருவோம், நம்ம வாழ்வோம், நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அழிந்து போகும், நம் துன்பங்கள் எல்லாம் ஒழிந்து போகும். அதுதான் அம்பாளுடைய கோபத்தினுடைய சிறப்பு. அம்பாள் வந்து நம்மளை துன்புறுத்துக்காக ஒரு காரியமும் செய்ய மாட்டாள். அதனாலதான் மாதாங்கிற வார்த்தையை சொல்றது. மாதான்னா சூழல்னு அர்த்தம், அட்மாஸ்பியர். ஒரு கரு வளருகின்ற சூழலை வயிற்றிலே உருவாக்கக்கூடியவள். நம்ம கருவா இருக்கும்போது நம்ம வெளியில வந்து நம்ம உடல் ரொம்ப பாதுகாப்பா வளர்ப்பா. அந்த உடம்ப பாதுகாத்தா வளர்த்து ஒரு பதினஞ்சு இருபது வயசு வரைக்கும் உருவாக்குறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டங்கிறது உருவாக்குறவாளுக்கு தான் தெரியும். அதனால அம்பாள் படுகிற கோபம், அந்த சினக்குறிப்பு பாவத்தை எல்லாம் அழித்து விடும். அதெல்லாம் சரிதான். பிரச்சண்டான்னு நாம கும்பிட்டா என்ன பிரயோஜனம் அப்படின்னா, யார் யாரெல்லாம் ரொம்ப கோவப்படுறாளோ அவெல்லாம் பிரச்சண்டான்னு சாமி கும்பிடுவோம், அமைதியாயிடுவேள். அனுபவத்தில் கண்ட உண்மையாக பெரியவர்கள் சொல்கிறார்கள். யாராவது ரொம்ப கோபமா இருந்தா அந்த அம்பாளை தியானம்னு சொல்லுவாங்க. அப்படியே கோபம் அப்படியே குறைஞ்சிட்டே போகும். எல்லாருக்குமே கோபம் இருக்கு, சமூகத்து மேல இருக்கு, பக்கத்துல உள்ள வாழ்கிட்ட இருக்கு, உறவுக்காராள்கிட்ட இருக்கு, எல்லாருக்கும் கோபம் இருக்கு. அந்த கோபம் கொடிய பண்பு. அந்த கொடிய பண்பை நீக்குவதற்கு அதை விட கோபம், ஒரு நெருப்பை அதை விட பெருசா உள்ள நெருப்புனால அணைக்கிறது, பக்கத்துல அழிக்காம கோடு போட்டு பெருசாக்குறதுன்னு சொல்லுவாள் இல்லையோ, அந்த மாதிரி பிரச்சண்டா இந்த மூர்த்தியை நம்ம வழிபாடு பண்ணினா கோபமே இருக்காது, அமைதி வரும். கோபம் இல்லாத அமைதியான வாழ்க்கையை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.